ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைவதைக் கண்டு அரசாங்கம் அச்சமடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட அவர், இந்த புதிய கூட்டணி நாட்டின் தீர்மானம் மிக்க அரசியல் சக்தியாக மாறும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர், அதன் மூலமே அரசாங்கத்திற்கு எதிரான மாபெரும் மக்கள் சக்தியை திரட்டப்போவதாக குறிப்பிட்டுள்ளார். 2025 ஜனவரியில் இடம்பெற்ற கொள்கலன் விவகாரம், தரமற்ற மருந்து இறக்குமதி மற்றும் ஆறாம் தர பாடப்புத்தக சர்ச்சை போன்ற விவகாரங்களோடு தொடர்புடையவர்கள் குறித்து விசாரணை நடத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். அனர்த்த நிலைமைகள் குறித்து முன்கூட்டியே எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்ட போதிலும் உரிய நடவடிக்கை எடுக்க தவறியமையால் ஏற்பட்ட இழப்புகளுக்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் எனவும் ஹர்ஷன ராஜகருணா குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சி என்ற ரீதியில் அரசாங்கத்திற்கு போதுமான கால அவகாசம் வழங்கிய போதிலும் அரசாங்கம் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற தவறியுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் விமர்சித்துள்ளார்.